Friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவோட வந்திருக்கேன். உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேங்களா? ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. இந்த பூக்களெல்லாம் நீங்கள் பூத்து பார்த்துருக்க மாட்டீங்கல்ல, ஏன்னா இவங்க வெயில் வந்தால் தான் பூப்பாங்க. நம்ம வெயில் வந்தால் நம்ம ஸ்கூலுக்கு போயிடுவோம். ஸோ அதனால் இன்றைக்கி இதை உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே ஒரு ரவுண்டு காமிச்சிட்டேன். என்ன சந்தோஷமான செய்தின்னு தானே நினைக்கிறீங்க? நிறைய விதை பகிர்வும் நம்ம பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் விதைகள் பகிர்ந்துக்கிட்டே இருக்கிறோம். முதல்ல வந்து இலவசமாக ஆறு சீடு நம்ம பகிர்ந்தோம். நிறைய பேர் இது வரைக்கும் வந்து முந்நூற்றி ஐம்பது பேருக்கு நானே பாக்கெட் போட்டு நானே எல்லாமே பண்ணி அனுப்பியிருக்கேன். அது போக ஒரு ப்ராடக்ட் வாங்கினவங்க ஒரு கட்டிங்ஸ் கிஃப்டாக வாங்கி இந்த சீட்ஸும் இலவசமாக வாங்கினவங்க ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இருப்பாங்க. அது கனெக்ட் பண்ணலை, சரிங்களா? இப்போ அதை விட அதிகமான ஒரு விதை பகிர்வுக்கு வந்திருக்கேங்க. ஒரு ஆறு விதமான விதைகள் வந்து நம்மளுடைய நட்புக்கள் வந்து கொடுத்து உங்களுக்கு கொடுக்க சொன்ன விதைகள் என்கிட்ட இருக்குது. அது போக என்கிட்டயே உள்ள விதைகள் ஒரு ஆறு இருக்குது. ஆக இன்னைக்கு பன்னெண்டு விதமான விதைகள் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஆனால் ஒரு கண்டிஷனுங்க, அந்த கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்துக்குவீங்க. ஆனால் நிறைய அதில் பிரச்சனைகள் இருக்குது. கண்டிஷன் என்னன்னு சொல்லிடுறேன். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் முகவரி அனு எழுதிய ஒரு கவரை எனக்கு நீங்கள் அனுப்பணும். அப்படி அனுப்புனா மட்டும்தான் என்னால் உங்களுக்கு விதை பகிர்வு செய்ய முடியும். விதை பகிர்வு அப்படிங்கிறது முற்றிலும் இலவசம்தாங்க, அதில் காசு கிடையாது. ஆனால் நானே அஞ்சு ரூபாய் செலவு பண்ணி ஒரு கவர் வாங்கி ஸ்டாம்ப் போட்டு உங்களுக்கு அனுப்பலாம். ஆனால் ரொம்ப டிலே ஆகுது. எனக்கும் பணியினுடைய சுமை வந்து வீட்டிலும் சரி, பணி வேலை செய்கிற இடத்துலும் பணி சுமை எனக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ என்னால் உட்காந்து முகவரி எழுத முடியலை. ஸோ இந்த பேக்கிங் ஒர்க் மட்டும் நான் உங்களுக்காக பண்ணுறேன். என்னுடைய உறவுகளுக்காக நான் ஏதாவது செய்யணும் இல்லையா? ஸோ அந்த பேக்கிங் ஒர்க்கை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுடைய முகவரியை எனக்கு அனுப்பி தரணும். தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் முகவரி அனுப்பாதீங்க. கமெண்ட் பாக்ஸில் அனுப்பின யாருக்கும் நான் வந்து அனுப்பலை இது வரைக்கும். அதுக்கப்புறம் நிறைய உறவுகள் வந்து நீங்கள் இப்படி ஒரு இதை சொல்லதுக்கு முன்னாடியே நாங்கள் உங்களுக்கு முகவரி அனுப்பிட்டோமே, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தரமாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சாரிங்க, என்னோடய கஷ்டத்தை நான் சொல்லிட்டேன். நீங்கள் முந்நூற்றம்பது பேர் வாங்கினவங்க போக மிச்சவங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து எனக்கு முகவரி அனுப்பித்தாங்க. எப்படி அனுப்பலாம் அப்படின்னா அதுக்கும் வாட்ஸ்அப்பில் நிறைய சேட் பண்ணால் எல்லாத்தையும் எப்படி நான் பார்க்குறது, சரிங்களா? அதனால் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கிடையாதுங்க, நம்ம சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையே நம்ம என்ன பண்ணிட்டோம், பர்மனெண்ட்டாக என்னோடய ஃபோன் நம்பரையும் என்னோடய அட்ரஸையும் நான் கொடுத்துட்டேன். நீங்கள் எப்போ வேணும்னாலும் என்னுடைய சேனலில் உள்ளுக்குள்ளே போய் டிஸ்கிரிப்ஷனில் சேனலுடைய டிஸ்கிரிப்ஷன் Jaya's Garden இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே எல்லாரும் நான் இதுக்காக தான் தோட்டம் ஆரம்பித்தேன் வச்சேன்னு போட்டிருப்பாங்கல்ல, அந்த இடத்திலேயே என்னுடைய முகவரியை நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன் ஃபோன் நம்பரோட. ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துட்டு நிறைய பேர் ஸ்டாம்ப் ஒட்டணுமா, என்ன கலர் கவரு, என்ன பண்ணணும், ஏது பண்ணணும். சில பேர் ஐயோ அக்கா என்னால் அனுப்ப முடியாது, எனக்கு மட்டும் இதை செய்யுங்க. சில பேர் என்னுடைய சூழ்நிலை இது, எனக்கு செய்யுங்க இப்படின்னு உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளெல்லாம் ஒவ்வொருத்தரும் சொன்னீங்க அப்படின்னா நான் எல்லாருமே எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குறீங்க. எப்படிம்மா எல்லாரோட சூழ்நிலையும் கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு, ஆனால் செய்யக்கூடிய சூழ்நிலையில் நான் இல்லை தங்கங்களா, நீங்கள் அதை புரிஞ்சுக்கோங்க சரிங்களா. நானுமே கஷ்டமான சூழலில் தான் இருக்கேன். நான் வந்து வீட்டில் இருக்கிறேன், இல்லை இந்த மாதிரி அம்மா சிக்காகலை அப்படின்னா கூட நான் உங்களுக்கு அதெல்லாம் நான் செ சொல்லாமலே செஞ்சிருவேம்மா சரியா. அதனால் உங்களுடைய கஷ்டங்களை சொல்லி மீண்டும் என்னையும் கஷ்டப்படுத்தாதீங்க தங்கங்களா. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், தயவு செஞ்சு போஸ்ட் ஆஃபீஸில் போய் ஐந்து ரூபாய் கவர் அப்படின்னு கேளுங்க. அந்த அஞ்சு ரூபாய் கவரில் ஸ்டாம்ப்பு, அதில் ஸ்டாம்ப்பாக ஒட்டாமல் சீலாகவே இருக்கும். அந்த கவர்லேயே சீல் அஞ்சு ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஓட்டுன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கவரை ரெண்டு வாங்கிக்கோங்க. ஒன்றில் என்னுடைய முகவரி எழுதுங்க, அதுக்கு உள்ளே வைக்க போகிற கவரில் உங்களுடைய முகவரியை எழுதுங்க. அதை நல்லா மடக்கி உள்ளே வைங்க, எங்கேயுமே கம்மு பற்றாமல் சரிங்களா. என்னோட கவரை மட்டும் ஒட்டி எனக்கு அனுப்பி விடுங்க, உங்கள் கவரை ஒட்டிடாதீங்க சரிங்களா. ஏன்னா ஒரு சகோதரி ஒட்டி அனுப்புனாங்க, இன்னொரு சகோதரி ஸ்டாம்பே ஒட்டாமல் அனுப்பியிருக்காங்க. அப்போ நானாங்க ஸ்டாம்பு ஒட்ட, அதுக்கு வேறு நான் போய் அலைஞ்சி வாங்கி ஒட்டணுமா, ஸ்டாம்ப் ஒட்டாமல் அனுப்பியிருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் அந்த அந்த கவரையும் ஒட்டி இந்த கவரையும் ஒட்டிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாலு பேர் தாங்க எனக்கு கவர் அனுப்பியிருக்காங்க. இப்படி இருந்தீங்கன்னா நான் எப்படிங்க உங்களுக்கு இலவச சீடை பகிர்றது? என்கிட்ட விதைகள் நிறைய இருக்குதுமா, ஆனால் நான் உங்களுக்கு கொடுக்கணுன்னா நீங்கள் உங்களுடைய முகவரியை எனக்கு என்ன என்னுடைய முகவரிக்கு ஒரு கவரில் செல்ஃப் அட்ரஸ் கவர். அப்போ உடனே ஒரு தங்கை கேட்குறாங்க, நான் போய் போஸ்ட் ஆஃபீஸில் செல்ஃப் அட்ரஸ் கவர்னு கேட்கணுமாக்கான்னு கேட்குறாங்க. நான் இது வரைக்கும் ஏகப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்டேன். ரெண்டு கவர் வாங்குங்க, ஒன்றில் உங்கள் அட்ரஸ் எழுதுங்க, இன்னொன்றில் ஏன் அட்ரஸ் எழுதுங்க. உங்கள் அட்ரஸ் எழுதுனதை உள்ளுக்குள்ளே வச்சு ரோல் பண்ணி எனக்கு அனுப்பி விட்டுருங்க சரிங்களா. இப்போயாவது நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க நம்புகிறேன் ஓகேங்களா. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே எதுக்காக என்னென்ன சீட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிடவா. பன்னெண்டு சீடு இலவசமாக பகிர போகிறீங்க. நீங்கள் போட்டிங்க கட கடன் வந்துச்சுன்னா ஒவ்வொரு வார வீக்கெண்டுலேயும் எவ்வளோ என்னால் போட முடியுதோ போட்டுகிட்டே இருப்பேன். ஸ்டாக் உள்ளவரை மட்டும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க கொடுத்துருக்க விதையும் நான் கொடுத்த விதையும் எவ்வளவு இருக்குதோ அது வரைக்கும் தான் கொடுப்பேன். அப்புறமா அக்கா நாங்கள் அனுப்பிவிட்டோம் நீங்கள் தரல அப்படின்னா நீங்கள் கோவிச்சுக்க கூடாது. நிறைய இப்போல்லாம் என்கிட்ட சண்டை போடுறீங்க தெரியுமா. அதாவது எனக்கு உறவுகள் அதிகமாக அதிகமாக எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட வாயால் வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. அவ்வளவு சேட்டு, அவ்வளோ ஃபோனு ஹேங்கு. ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை ஹேங் ஆகுது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் பதினஞ்சு நிமிஷம் பேச வேண்டியதாக இருக்குது, சேட் பண்ண வேண்டியதாக இருக்குது. முடியலைங்க. ஐயோ, நம்ம ஏன் நம்ம யூடியூபுக்கு வந்தோம், நம்ம ஏன் இலவச சீடு பகிர்ந்தோன்னு ஒவ்வொரு நாளும் வருத்தப்படுற மாதிரி வைக்கிறீங்க. அப்படி வைக்காதீங்க. என்னுடைய உறவுகள், உங்களுக்காக நான் எவ்வளவோ செய்யணும்னு ஆசைப்படுறேன். அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம ஒரு ஆள் தான் இந்த கஷ்டத்தை சொல்கிறோன்னு, நீங்கள் சொல்கிற அதே கஷ்டத்தை ஒரு நூறு பேர் சொல்கிறாங்க ஒரு நாளைக்கு. ஸோ ஒரு ஆளுக்கு நீங்கள் அட்ரஸ் எழுதி அனுப்ப ஏங்க இவ்வளோ யோசிக்கிறீங்க? ஆ, யோசிக்காதீங்க, சரிங்களா? இது ஒரு பன்னெண்டு சீடு கொடுக்குறேன். பன்னெண்டும் ஒரு ஒரு பேக்கெட் ஐம்பது ரூபா. ம் பன்னெண்டு சீடு அறநூறுபா அப்படிலாம் கூட வைக்க வேணாங்க. ஒரு நூறுரூபா வச்சுக்குவோமே. ஒரு நூறுரூபா சீடு வாங்கிறதுக்காக ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு கவரை ஒரு அட்ரஸ் எழுதி அனுப்புங்கன்னா அனுப்ப மாட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, நான் அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன் உங்ககிட்ட. இன்றைக்கி ஒரு ஆறு ஏழு பேரா இல்லை ஒரு பத்து பேர்கிட்ட கவர் அனுப்பியிருந்தாங்கங்க, சரிங்களா? சரின்னு சொல்லிட்டு வருஷ வருஷம் எல்லா கவரையும் எடுத்து பத்திரப்படுத்தணும்ல, அதுக்காக ஒவ்வொரு கவராக கிழிச்சு எடுக்க ஆரம்பித்தேன். ஒரு மூணுலேருந்து நாலு கவர் வந்து எம்டி கவருங்க. அதாவது என் அட்ரஸையும் வெளியில் எழுதிச்சு எனக்கு அனுப்பிட்டாங்க. உள்ளுக்குள்ளே எதுவுமே வைக்கலைங்க. அதுதான் செல்ஃப் அட்ரஸ் கவர்னு அவங்க நினச்சாங்களா? எத்தனை தடவைங்க வீடியோ போடுறது. பெரிய ஆஃபீஸ் கவர் அனுப்பியிருக்காங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, எம்டி கவராக அனுப்பியிருக்காங்க. அப்போ நான் எப்படி அதில் அனுப்புறது? என் அட்ரஸ் எழுதி எனக்கு வந்திருக்கு, அதை திருப்பி அவங்களுக்கு எப்படி அனுப்புறது சொல்லுங்கள்? இதாச்சா. இன்னொருத்தர் ப ஏற்கனவே சீடு வாங்கினவருங்க, ரொம்ப தொல்லை பண்ணி என்கிட்ட இன்னும் அனுப்பலையா இன்னும் அனுப்பலையான்னு சொல்லி கடைசி ஒரு வழியாக நான் வந்து கிராமத்தில் இருக்கேன், எனக்கு உடனே அனுப்புங்க அனுப்புங்கன்னாரு. அந்த சகோதரருக்கு நானும் அனுப்பிட்டேங்க. ரிசீவ் பண்ணி வளர்க்க ஆரம்பிச்சாச்சு. அந்த சகோதரர் திருப்பியும் எனக்கு செல்ஃப் அட்ரஸ் கவர் அனுப்பியிருக்காரு. எப்படின்னு கேட்டால் பார்த்தா உங்களுக்கே கண்டிப்பாக கோபம் வருங்க. நான் அனுப்பியிருந்தேன் பார்த்தீங்களா, ஏற்கனவே ஆல்ரெடி அவருக்கு அனுப்பியிருந்தேன்ல, அதில் வந்து அவரோட அட்ரஸ் நான் எழுதியிருப்பேன்ல, அந்த கவரை அப்படியே எனக்கு திரும்ப அனுப்பியிருக்காரு. ஆனால் அதை வந்து கிழிச்சு தானே அவர் எடுத்திருப்பாரு. அந்த கிழிச்ச பகுதியோட நான் இப்போ காமிக்கிறேன் உங்களுக்கு, முடிஞ்சால் ஒரு ஷார்ட்ஸ் கூட போடுறேன். கிழிச்சு அதை எடுத்துட்டு அதனுடைய இப்போ தலைப்பு நான் எழுதுகிற அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த அட்ரஸை மட்டும் அப்படியே எனக்கு கிழிச்சு அந்த பேக்கே அந்த கவரை எனக்கு உள்ளே போட்டு அனுப்பியிருக்காரு. அப்போ அவர் என்ன நினச்சாருன்னு எனக்கு புரியலை. அதாவது நீ அஞ்சு ரூபா கவர் போட்டு வாங்கு, வேணும்னா இந்த எழுதின அட்ரஸை திரும்ப கட் பண்ணி அதில் ஒட்டிக்கோ அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. அப்படி அனுப்பியிருக்காருங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சில பேர் அதான் சொல்கிறேன்ல, ஒரு ரெண்டு எடுத்ததில் ஒரு ரெண்டு பேரோ மூணு பேராக தாங்க உருப்படியாக கவர் அனுப்பியிருக்காங்க. இன்னும் ரெண்டு பேரும் ஸ்டாம்பே ஒட்டாமல் கவரில் அட்ரஸ் எழுதி அனுப்பிட்டாங்க. அதான் நீ வாங்கி ஒட்டு ஸ்டாம்பை, அது அஞ்சு ரூபா கவர் கிடையாது, பெரிய ஆஃபீஸ் கவர் உள்ளே வச்சுருக்காங்க, ஸ்டாம்ப் ஒட்டாமல் அனுப்பியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் உருப்படியாக அனுப்புனா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கவர் வேணால் வரும் போல் தெரியுதுங்க. எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு சூழலில் நான் இருக்கேங்கிறத மட்டும் தயவு செஞ்சு எல்லோரும் புரிஞ்சுக்கோங்க. சரிங்க, நான் இலவச விதைகள் என்னென்ன கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் இங்கேருந்து பார்த்தா தெரியுதா, ஆரஞ்சு கலரில் குண்டு பல்பு மாதிரி அவ்வளோ கனம் கிடக்கு பார்த்தீங்களா. ஏற்கனவே நம்ம வீட்டில் பறிச்சும் வச்சுருக்கோம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பழங்கள் பறித்து வச்சுருக்கோம். இப்போவும் இவ்வளோ பழங்கள் இருக்காங்க. இது எல்லாமே இப்போ ரெண்டு நாளில் தான் பறிச்சேன். ஸோ இந்த வீக்கில் மட்டும் நமக்கு ஒரு இருபது முப்பது நெய் மிளகாய் கிடச்சிருக்கு. ஸோ நெய் மிளகாய் சீடு நம்ம கொடுக்குறோம். ரெண்டு ரெண்டு மட்டும் போடுறேங்க, அப்போ தான் நிறைய பேருக்கு போ கொடுக்க முடியும். ரெண்டாவது ஒரு சீடு போதும், ஒரு செடி போதும். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் என்னால் சமைச்சே சாப்பிட முடியறதில்ல. தேவைப்பட்டால் ஒரு வாரத்தில் ஒரு ஒரு மிளகாய் சாப்பிட்ருப்போம் ஒரு வாரத்துக்கு. ஏன்னா ஒரு நாலு பீஸ் வெட்டி அதை தானே நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால் நமக்கு ஒரு செடி வளர்ந்தாவே போதும். ரெண்டில் ஒன்று வளர்ந்தா கூட நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சகோதரி கொடுத்தாங்கன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, சிறகு அவரை. அந்த சிறகு அவரை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட காமிக்கிற மாதிரி டக்குன்னு காமிக்கிற மாதிரி இல்லை. சிறகு அவரை சீடு கொடுக்குறேங்க, ரெண்டு போடுறேன். அதே மாதிரி தம்பட்டை அவரை அதுவும் ரெண்டு கொடுக்குறேன். தம்பட்டை அவரெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிலனாலும் நம்ம வீட்டில் இந்த இருக்குது பாருங்கள், இந்த இருக்கா, இதை தம்பட்டை அவரை. இதோட சீடும் ஒரு ரெண்டு போட்டு விடுறேன் நான். சிறகு அவரை காமிக்கிற மாதிரி டக்குன்னு காமிக்கிற மாதிரி இல்லை, சரிங்களா. அதுக்கப்புறம் எகிப்து கீரை, அதுவும் நம்ம வீட்டில் இன்னுமே இருக்குது. எல்லாருக்குமே நான் வந்து ஒரு இருபது முப்பது சீடு ஒரு விரல் ரெண்டு விரல் வச்சு எப்படி அள்ளி போட்டேன்னா அந்த இடத்துல எகிப்து கீரை ரெண்டு விரல் வச்சு அள்ளி போட்டதுனால இன்னுமே எகிப்து கீரை சீடு இருக்குது அந்த சகோதரர் கொடுத்தது. அதுக்கப்புறம் வந்து கத்தரி, பச்சை உருண்டை கத்தரி நம்ம வீட்டில் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. வேறுங்க பச்சை உருண்டை கத்தரி தெரியுதா? இந்த கத்தரியோட விதைகள் இருக்குது. இது எல்லாமே நம்ம வீட்டில் உள்ளது தான். அதுக்கப்புறம் வந்து நெற்பவளம், அதுவுமே இன்னும் ரெடி ஆயிடுச்சே தான் இருக்குது. நம்ம ஏற்கனவே எடுத்தது கூட கொஞ்சம் இருக்குது, அடுத்தடுத்து வந்துடும். அதனால் நம்ம இப்போதைக்கு ஒரு இருபது பேருக்கு இருக்கிறத நம்ம அனுப்பி விடுவோம். அதுக்கப்புறம் வர வர திரும்ப அனுப்பிக்கலாம். அப்புறம் வந்து அந்த சகோதரி ஒரு சகோதரி அனுப்பி விட்டுருந்தாங்க இல்லையா, அந்த சகோதரி அனுப்பி விட்ட நெற்பவளம் நம்ம வீட்டில் இருக்குதுங்க. ஸோ நெற்பவளமும் இப்போதைக்கு கொடுத்துர்லாம்.
அதுக்கப்புறம் வெள்ளை அத்தி இருக்குது பார்த்தீங்களா, நம்ம வீட்டில் ஏற்கனவே வெள்ளை அத்தி இருக்குது, அதோட சீடுமே ஒருத்தங்க அனுப்பி தந்திருக்காங்க. ஸோ அதையும் கொடுத்துர்லாம். அப்புறம் கேந்தி பூ, பூக்களில் கேந்தி கொடுத்துர்லாம். அப்புறம் சப்ஜா சீட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநீற்று பச்சிலை நம்ம வீட்டில் பாருங்கள் ரெண்டு செடி இருக்குது. ஸோ இதோட விதைகளையும் நான் கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்களா, நான் இந்த விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நான் அதுக்கப்புறம் இந்த செடி ரெண்டையும் அப்புறப்படுத்திட்டு புதுசாக வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா வச்சு ரெண்டு வருஷமாக நம்ம இதுலேருந்து கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டே இருக்கிறோம். ஸோ வந்து விதைகள் மட்டும்தான் அதிகமாக உருவாகுதே தவிர இலைகள் பசுமையாக இல்லை. ஸோ அதனால் எடுத்துகிட்டு பசுமையாக இலைகளை வளர்க்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வீட்டில் நிறைய சீடு எடுத்து வச்சுருக்கிற அந்த வெள்ளை கலர் வாடாமல்லியும் பிங்க் கலர் வாடாமல்லியும், ஸோ கொடிக கொடி காய்கறிகளுடைய விதைகள், அதுக்கப்புறமா வந்து மூலிகை, அப்புறம் கீரைகள், பூக்கள் எல்லாமே கலந்து தான் மொத்தம் பன்னிரெண்டு சீடு கொடுக்குறேன். அந்த பன்னெண்டில் நீங்கள் நினைக்கலாம் இப்போ போடலாமா இந்த விதைகளை, இந்த விதைகள் வந்து போட்டால் இந்த கொடி காய்கறிகள் வளருமான்னு. இந்த கொடி காய்கறியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கொடி கொடுக்குறேன் பார்த்தீங்களா, தம்பட்டை அவரையும் சிறகு அவரையும், அது எல்லா நாளும் வளரக்கூடியது, எல்லா கிளைமேட்லேயும் போட்டுக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஐயோ ஆடி பட்டத்துக்கு போடணும் தை பட்டத்துக்கு போடலாம் ஒரி பண்ண வேணாம், இப்போ நீங்கள் போட்டுக்கலாம். அது மாதிரி விதைகளை எல்லாமே ஊற வச்சு போடுங்க, நிழலில் வச்சுருங்க. நல்லா முளைப்பு வந்ததுக்கப்புறமா ஒரு மூணு நாள் கழித்து தூக்கி வெயிலில் வைங்க. நல்லா தண்ணி ரெண்டு நேரம் தெளிங்க, அப்போ தான் கொஞ்சம் டக்குன்னு வேர் பிடிப்பாங்க. ஏன்னா இப்போ வெயில் வந்திருக்கு பார்த்தீங்களா, அதனால் வேர் பிடிக்க நான். அதுக்கப்புறம் வளர்ந்தாலும் இந்த நெய் மிளகாய் மட்டும் சீடை மட்டும் நெய் மிளகாய் செடியை மட்டும் நீங்கள் நிழல்லையே வச்சுருங்க. இனி ஜூன் ஜூலை ஆகஸ்ட் வர வரைக்கும், ஜூலைக்கு மேலே மழை வரும் பார்த்தீங்களா, அந்த டைமுக்கு மேலே தான் நீங்கள் வந்து நெய் மிளகாயை தூக்கி அந்த பக்கம் வைக்கணும், வெயிலில் வைக்கணும். அது வரைக்கும் அது நிழல்ல தான் இருக்கணும். மற்றதெல்லாம் வந்து ஓரளவு வெயில் தாங்கும், ஆனால் அது முளைப்பு வர வரைக்கும் நீங்கள் வெயிலில் வைக்கக்கூடாது, சரிங்களா? அது மாதிரி எல்லாமே நல்லா ஊற போட்டு வைங்க. ஏதாவது ஒரு இதில் மோர்லையோ இல்லைன்னா பஞ்சக்காவியா இல்லைன்னா ஏதோ மழை தண்ணி ஏதோ ஒன்றில் ஊற போட்டுட்டு வைங்க. இதில் வந்து மற்றதெல்லாம் ஒரு அரை மணி நேரம் ஊற போட்டிங்கன்னா போதும். தம்பட்டை அவரையும் சிறகு அவரையும் மட்டும் நல்லா வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் ஊற வைங்க. இல்லைன்னா ஓவர் நைட்டு அந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. எப்போவுமே விதைப்பு அப்படிங்கிறது வந்து வெயில் முடிஞ்சு நல்ல ஒரு வெயில் தாழ்ந்த ஒரு மாலை பொழுது ஆறு ஏழு மணிக்கு மேலே தான் நீங்கள் விதைப்பு செய்யணும், சரிங்களா? ஏன் இப்போ இந்த வீடியோவிலே எல்லாத்தையும் சொல்கிறேன் அப்படின்னா, சில பேர் வந்து சரியாக அதை முறையாக செய்யாமல் அதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்தது முளைக்கலைன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த கவர் அனுப்புறதுலையே எவ்வளோ ஒரு பிரச்சனைகள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்களேன். அதனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாதுன்னா எல்லாத்தையும் சொல்கிறேன். விதைகள் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக்கான விதைகள் ரொம்ப நாள் ஆனது சரியாக வளராது அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முறையாக போட்டிங்க, முறையான மண்கலவை கொடுத்தீங்க அப்படின்னாக்க தொழு உரம் கலந்து வைங்க, அப்போ தான் நல்ல முளைப்பு திறன் இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா சூப்பராகவே உங்களுக்கு ம முளைச்சி வந்துடுவாங்க. ஸோ முளைப்பு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக ஃபோட்டோஸ் அனுப்புங்க. அதே மாதிரி விதைகளை ரிசீவ் பண்ணினீங்க அப்படின்னாக்க தயவு செஞ்சு மற்றவங்களுக்கும் அது மோட்டிவேட்டாக இருக்கட்டும், உண்மை அப்படிங்கிறத அவங்க நம்புறதா இருக்கட்டும். அதனால் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு நீங்கள் செய்தி போடுங்க. தயவு செஞ்சு வாட்ஸ்அப்பில் வந்து ரிசீவ் பண்ணிட்டேங்கிற செய்தி எனக்கு வேணாம். நீங்கள் எனக்கு கமெண்டில் மட்டுமே போட்டிங்கன்னா போதும், சரிங்களா? இப்போ பன்னிரெண்டு விதமான விதைகள் என்னென்னு சொல்லிட்டேன். அதை கண்டிப்பாக நீங்கள் இப்போதைக்கு எனக்கு ஒரு பத்து கவர் கையில் இருக்குது. அதாவது முறையாக அனுப்பின கவர், செல்ஃப் அட்ரஸ்னால் என்னன்னு நான் சொன்னேனோ அந்த மாதிரி அனுப்பின கவர் ஒரு பத்து இருக்குது. அதை நான் இந்த சண்டே அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணுவேங்க. சண்டே அனுப்புனா மண்டே நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். அதை முறையாக அனுப்பியிருந்தால் மட்டும் உங்கள் கையில் கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் முறையாக நான் சொன்னபடி அனுப்பலை அப்படின்னா உங்களுக்கு அது கிடைக்காது. அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் சரியான தகவலை புரிஞ்சு எனக்கு அனுப்பலை, நீங்கள் வந்து சும்மா வந்து அட்ரஸை கிழிச்சு வச்சு அனுப்பியிருக்கீங்க, இல்லைன்னா ஸ்டாம்ப் ஒட்டாமல் அனுப்பியிருக்கீங்க, இல்லைன்னா அந்த கவரையே ஒட்டி அனுப்பியிருக்கீங்க, இப்படி பலவிதமான காரணங்கள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்பையும் நீங்கள் வந்து உடனே எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னை திட்ட ஆரம்பிச்சிடாதீங்க, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்கிறத விட இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது அப்படின்னாக்க அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் கொடுக்க கொடுக்க தான் வந்து அதிகமாக இந்த மாதிரி விதைகளை வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ண முடியும். அடுத்து வந்து இந்த விதைகள் பாருங்கள், முடக்கத்தான் விதைகள் நிறைய ரெடி ஆகிட்டுருக்காங்க. இந்த இப்போ உடனே போட முடியாது, இனி அடுத்த செட்டுக்கு நான் போடுவேன். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கள், ஒரு குறைஞ்சது ஒருத்தராவது ஒரு பத்து பேருக்கு அல்லது அஞ்சு பேருக்கு வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அதன் மூலமாக நமக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாகட்டும். எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமான சப்ஸ்கிரைபர் வராங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் இன்னும் அதிகமாக உங்களுக்கு விதைகளை பகிர ஆரம்பிப்பேன். ஆனால் நீங்கள் சரியான அட்ரஸை எழுதின கவரை எனக்கு அனுப்பி தரும் பொழுது தான், சரிங்களா? சரி, தொடர்ந்து உங்களுக்கு எப்போதும் போல் நான் வந்து விதைகள் பகிர்ந்துக்கிட்டே இருப்பேன். எவ்வளோக்கு எவ்வளோ விரைவில் வந்து நம்ம இப்போ இருபத்தொன்னை வந்து நம்ம தொட போகிறோம், இருபத்தொன்று கேயை இருபத்தஞ்சு கே வரும்போதெல்லாம் உங்களுக்கு இன்னும் அதிகமான விதைகளை நான் கொடுக்கறதுக்கான முயற்சிகளை எடுக்க ஆரம்பிப்பேன், சரிங்களா friends? Okay, bye, take care.